ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான உங்க அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, நீங்க விழிப்புணர்வை பத்தி ஒரு ஆடியோ பேசியிருந்தீங்க, அதை கேட்டேன்.
ஆமா
நம்ம இத்தனை நாளா ரொம்ப கான்சியஸா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். நீங்க பேசுனதை கேட்கும் போது தெரிஞ்சு நம்ம விழிப்பா இருக்கோம்னு நினைக்கிறோமே தவிர நான் விழிப்பா இல்லை, அந்த ஒரு கான்சியஸ்குள்ளேயே போகலன்றது ஒரு தெளிவா புரிஞ்சுது.
ஆமா,
அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கட்டாயம். இப்போ பாருங்களா, விழிப்புணர்வுன்னு சொன்னா நம்ம கண்ணை திறந்தோம்னா நம்ம விழிச்சிருக்கிறோம். நம்ம விழிப்புன்றது கண்ணை திறக்கிறது விழிப்புன்னு நம்மளுக்குள்ள ஒரு பதிவா இருக்குது.
ஆமா,
இதுதான் நம்ம எல்லாருக்கும் சொல்றது. இப்ப தூங்கும் போது எழுந்துட்டியா, நம்ம தூங்கும் போது விழிச்சிட்டியாப்பா அப்படின்னு அந்த விழிப்புன்றதை நீ விழிச்சிட்டு அதுக்கப்புறம் செயல்பாடுக்குள்ளேயும் அந்த விழிப்பு வச்சுன்னு இருக்கிறீங்க.
நான் எல்லாத்தையும் பாக்குறேன், இது பண்றேன்.
இங்க அதான் ஒரு விஷயம். விழிப்புன்றது ரொம்ப உணர்வா இருக்கிறதுன்றது, தெளிவா இருக்கிறதுன்றது, புரியுதுங்களா? அவர் தெளிவா இருக்காருங்க, நான் ரொம்ப விழிப்பா இருக்காருங்க, ரொம்ப உணர்வா இருக்காருங்க அவரு, இது எல்லாமே அதோட சேர்ந்த ஒரு பொருள் தான்.
புரியுதுங்க. சரிங்க.
இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம அந்த விழிப்பா நம்ம நோட் பண்றோமா ஒரு விஷயத்த, நம்ம சும்மா இருப்போம். நம்ம சின்னதுல இருந்து, ஆமா, நம்ம சின்னதுல இருந்து வாழ்ந்து வந்திருக்கிறோம்.
ஒரு செயலை செய்யறோம்னா அதை நம்ம விழிப்பா.
இப்போ வாழ்ந்து வரும்போது நம்மளை பெத்தெடுத்த பேரண்ட்ஸுமே அந்த விழிப்புல இல்லை. உண்மையான காரணம் அந்த விழிப்பா இருந்தாங்கன்னா நிறைய விஷயம் அவங்களே மாற்றம் பண்ணியிருப்பாங்க.
ஆமா,
ஏன்னா சின்னதுல இருந்து வாழ்றாங்க, வாழும் போது அவங்க என்ன சரியுது, எது சரியில்லை, என்ன ஆகுது எல்லாமே அவங்களுக்கு தெரியுது. ஆனா தெரிஞ்சும் எல்லாரும் மாதிரி எல்லாரும் வாழ்றோம், ரொட்டேஷன் பேஸ்லேயே வாழ்றோம்.
ஒரு ரொட்டேஷன் பேஸ்லயே வந்துட்டு இருக்கேன்.
அதுக்கு பேர் என்னன்னா விழிப்பா இருக்குன்னு அர்த்தமா?
இல்ல, திரும்ப திரும்ப ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கோம்.
விழிப்பு இல்லைன்னு அர்த்தம். ஆமா, விழிப்பு இல்லை. இப்ப விழிப்புன்னா அதுக்கு அறிவுன்னு ஒரு பேர் இருக்குது, உண்மைதானே?
ஆமா,
உணர்வுன்னு ஒரு பேர் இருக்குது. இப்ப நம்ம அந்த விழிப்பா நம்ம இருக்கிறோமா? நான் இல்லை. இப்ப நம்ம அந்த விழிப்பா இருக்கும் போது என்ன ஆகும்னா நம்மளுக்குள்ள ரொம்ப ஒரு நல்ல ஒரு சரியான புரிதல் ஏற்படும். விழிப்பா இருந்தா ரொம்ப செம அவேர்னஸா இருக்கும் நம்ம கிட்ட.
ஒரு அவேர்னஸ் ஏற்படும்.
அந்த விழிப்பு இருந்தா நிறைய விஷயம் சிந்திக்க ஆரம்பிக்கலாம்.
நான் ஏன் இந்த விஷயத்த செய்யறேன் பண்றேன்னு.
உண்மைதானே? ஆமா, நீ விழிப்படுத்த தான், ஏன் இந்த விஷயத்தை நான் செய்யறேன்ற சிந்திப்ப விழிப்பா இருந்தா. நீ விழிப்பு இல்லாம நார்மலா வாழ்ந்த, புரியல? இப்ப நார்மலா எல்லாருமே இருந்தா எதை பத்தி சிந்திக்க மாட்டேன். உன் லைஃப் அன்றாட டே டு லைஃப் என்ன போகுது, அதை பத்தி சிந்தனை. எல்லாருக்கும் அதை பத்தி சிந்தனை தான் போகுது.
ஒரு ஜீவராசி ஒரு செயலை எப்படி செய்யுது அந்த மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி மனிதனா இருக்கிற நம்மளும் அதை செயலை செய்யறோம். ஆனா அந்த விழிப்புணர்வு நம்மளுக்கு போதுமானா போதாது. புரியுதுமா சொல்றது? இப்ப நம்ம ஒரு உணவு சாப்பிட்றோம்.
உண்மைங்க.
இப்ப நம்ம அந்த உணவு சாப்பிடும் போது டேஸ்டா தான் நிறைய சாப்பிட்றோம், டேஸ்டெல்லாம் குறைவா சாப்பிட்றோம்.
ஆமா, ஆமாங்க.
பிசா அப்படி சாப்பிடக்கூடாது. நீ டேஸ்டா இருந்தாலும் டேஸ்ட் இல்லைனாலும் பசி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவு தான் சாப்பிடணும். அளவு மீறி சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
அளவறிந்து சாப்பிடணும்,
உண்மைதானே? ஆனா நம்ம என்ன பண்றோம், டேஸ்டா இருந்தா நிறைய சாப்பிடுவோம், டேஸ்ட் இல்ல குறைவா சாப்பிடுவோம்.
குறைவா சாப்பிடணும்.
இப்படி நீ சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த உடல்ன்றது ஒரு மெயினான ஒரு பொருள். இப்ப இந்த உடல்ல இருந்து தான் நம்மளோட சிந்தனைகள், நம்ம வெளிப்பாடு, நம்ம பேசுறது, நம்ம உடலா, நம்ம விஷயம், நம்ம உடலா இருக்கிறோம், நம்ம எண்ணி எண்ணி உடலா இருக்கிறோம். இதுதான் உண்மை.
உண்மை.
இதுவும் ஒரு பழக்க தோசை வெளிப்பாடு தான். உடலே நம்ம உடலுக்கு நம்மளுக்கு இருக்கிறதுக்கு காரணமே கதையா இருந்து அந்த கதை பேசப்பட்டு அந்த கதை நிகழ்வா மாறி அந்த கதை செயலா மாறி இப்ப அந்த கதை உருவமா மாறி இருக்குது. புரியுதா சொல்றது?
புரியுதுங்க.
ஆமா, கதை தான் உருவமா மாறி இருக்குது. இப்ப அந்த உருவமா நம்ம இருக்கிறோம். இப்ப இந்த உருவமாயும் நம்ம கிட்ட இந்த உருவத்தை காப்பாத்திக்கிறதுக்காவது, இல்ல இந்த உருவத்துல இருந்து நம்ம வேற மாற்றத்துக்குள்ள போறதுக்காவது, இல்ல நம்ம யாருன்ற அறியறதுக்காவது நம்ம கிட்ட ஒரு விழிப்புணர்வு வேணும், நம்ம கிட்ட உணர்வு வேணும்.
கண்டிப்பா.
நம்ம அது எல்லாமே இழந்து நார்மலா நாலு பேர் மாதிரி வாழ்ந்து போறதுனால இது உடலே ஆயின்னு போகுது. இப்ப இந்த உடலே இன்னும் போக இந்த உடல் நோய் விட்டு போறதுக்கான சூழல் ஏற்படுது.
எங்க இருக்கிற நம்ம ஆமா விழிப்புணர்வு செய்யறதான்.
ஏன்னா விழிப்பு நிலை இல்லாம ஒரு விஷயம் செய்யறோம்.
ஒண்ணு அளவா நம்ம பசி இருக்கும்போது நம்ம உணவு உட்கொண்டா நல்லா இருக்கும். ஆனா ருசிக்கும் போது சாப்பிடுவோம். ரெண்டாவது அவங்க போட்ட சிஸ்டத்தின் பேர்ல சாப்பிடுறோம்.
ஆமா.
3 வேளை சாப்பிடணும்.
யாரும் பசிச்சு சாப்பிடுறது இல்ல.
ஆமா, 3 வேளை சாப்பிடணும், 3 வேளை சாப்பிடணும். இல்லை ஸ்நாக்ஸ் டைம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். ஆக வந்து அது பசிக்கோசமோ அது எதுக்கோசமோ இல்லை. நீங்களே பண்ணலாம். உணவுன்றது நீ எது வாயில போட்டாலும் அது உணவு.
ஆமா.
அது நீ சாப்பாடு போட்டாலும் சரி, இல்லை நீ நொறுக்கு தீனி போட எது போட்டாலும் அதுக்கு பேர் உணவு தான். நம்ம உணவுன்ற ஒரு தனியாக பிரிச்சு வச்சிருக்கோம், சரிங்களா? ஸ்நாக்ஸ் தனியாக பிரிச்சு வச்சு உண்மை தானே?
ஆமாங்க.
ட்ரிங்க்ஸ்னு ஒன்று வச்சிருப்போம். தண்ணீர் ட்ரிங்க்ஸ் தான். நீ சாப்பிட்ற, நீ எந்த ஒரு பானம் குடிச்சாலும் அது பேர் ட்ரிங்க்ஸ் தான்.
ட்ரிங்க்ஸா?
நீ ஒரு ஜூஸ் குடிச்சாலும் சரி, இல்லை ஒரு காஃபி குடிச்சாலும் சரி, இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா. இதெல்லாம் நம்ம உடலுக்குள்ள போகும்போது என்னன்னா நம்ம உணர்வு தன்மையை குறைக்குது, நம்மளோட விழிப்பு தன்மையை மந்தப்படுத்துது, நம்ம விழிப்பு தன்மை அதிக இல்லாம ஆகுது. ஆகுது தானே? இது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க.
ஆனா நம்ம வந்து விழிப்பா இருக்கணும், விழிப்பா இருக்கணும். நம்ம தான் சொல்றோம், நம்ம எது செஞ்சாலும் நம்ம 4 பேர் மாதிரி செய்யறமே தவிர்த்து நம்ம உடலுக்கு எது சரி, நம்ம உடலுக்கு இது ஏத்துக்குமா ஏத்துக்காதா, நம்ம அதிகத்த மாதிரி இருக்கணுமா இருக்க முடியல. அப்ப நம்ம அந்த விழிப்போ நம்ம இருக்கும்போது நம்ம உடல்ல கரெக்டா எந்த உணவு நம்ம சாப்பிட்டா இது செட் ஆகும். ரெண்டாவது உணவு எவ்வளவு ருசியா இருந்தாலும் நம்ம அளவா தான் சாப்பிடணும். இந்த மாதிரி நிறைய பசங்க பார்த்து அவங்க எவ்வளவு ருசியா நல்லா தான் சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
அப்ப என்னன்னா அவங்க லீனா இருப்பாங்க, ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க, எல்லாமே குறையும். அது என்ன தெரியுமா முக்கியமா, அந்த மாதிரி இருக்கும்போது முதுமை குறையும், முதுமை வர்றது டிலே ஆகும். ஏன்னா நீ கரெக்டா இருக்கும்போது, ஏன்னா இப்ப இது ஒரு நான் சொன்னேன், இது ஒரு மிஷினு.
உடம்பு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு.
இப்ப இந்த மிஷினை வந்து நீ கரெக்டான வேலை வாங்கணும், புரியுதுங்களா? இந்த மிஷினை சரியா வேலை வாங்கணும், அளவா வேலை வாங்கணும், கொஞ்சம் அனுபவம் வேலை வாங்கணும். அப்படி வேலை செஞ்சீங்கன்னா இந்த மிஷினை வச்சு இதுக்கு விழிப்புணர்வு ரொம்ப அவசியம்.
நிச்சயமா. லாங் லைஃபா இது பண்ண.
ஆமா, லாங் லைஃப் இந்த மிஷினை நீங்க மூவ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
இந்த மிஷின் எதுக்கு மூவ் ஆகுதுன்னா, இந்த உள்ள மிஷினுக்குள்ள இப்போ ஒரு ஏக்கர் இல்லையா பேசுறோம், நம்ம மிஷின் தான் பேசுது.
ஆமா. கண்டிப்பா.
ஆனா இந்த மிஷின் தான் பேசுது. ஆனா இதை பத்தி நம்மகிட்ட நான் மனுஷன் பேசுறேன், நான் பேசுறேன், நான் பேசுறேன்னு நீ சொல்ற. இப்போ இந்த உடலோட நீ இருக்கிற, இந்த உடலை விட்டு சும்மா உயிர் பிரியுதுன்னும் போது இந்த உடல் இருக்கும். ஆனா அப்ப அந்த உடல் பேசாது, தெரியும் தானே?
ஆமா.
அப்ப உள்ள ஒரு ஆற்றல் இருக்குது, அப்ப அந்த ஆற்றல் தான் பேசுது, அதுக்கு இந்த உடல் ஒத்துழைக்குது.
தேவை.
வந்து புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரியான ஒரு பிரிச்சு பார்க்க தன்மைலாம் ஏற்படும். நம்மகிட்ட விழிப்பு அதிகமானா, உணர்வு தன்மை அதிகமானா, புரியுதுங்களா? கருணை கூடுனா இதெல்லாமே வரும். இப்ப இதுக்குள்ள இதெல்லாம் தோணுது. இப்ப இது எப்படி வருது? நான் ரொம்ப சிந்திச்சு போறதுனாலையும் ரொம்ப விழிப்பா இருக்கிறதுனால எந்த செயலை செயலா செய்யக்கூடாது, ஆமா எதுக்கு நான் செய்யறேன், இந்த கேள்வியில என்கிட்ட ஏற்படுது.
எதனால இந்த செயலை நான் செய்யறேன்?
நான் ஏன் வேலை செய்யறேன்னு கேள்வி ஏற்படுது, புரியுதுங்களா? இப்ப நான் ஒரு ஜீவ கருணை பண்ண போற ஒரு கருணையா செயல் செய்யணும், அது எப்படி செய்யணும், அங்க எவ்வளவு ஊன்றி போய் பார்க்கணும், அவங்க ஏன் அந்த வருத்தத்தை அனுபவிக்கிறாங்க, ஏன் அந்த துன்பத்தை அவங்க கொள்றாங்க, எந்த துன்பம் ஏன் அவங்களுக்குள்ள வருது, இதே துன்பம் நம்மளுக்கு வந்தா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம உணர்வா நம்ம கொள்ள முடியும். விழிப்பா பார்க்கும்போது, அந்த விழிப்பா ரொம்ப பார்க்கும்போது அங்க நடக்கிற நிகழ்வு அப்படியே உங்களுக்கு பதிவாயிடும். விழிப்புன்றது ஒரே விஷயம் இல்ல, விழிப்புன்றது உணர்வு, உண்மைதானே?
உண்மைங்க.
விழிப்புன்றது உணர்வு, விழிப்புன்றது ஒரு கற்பனை திறனை அதிகமாக்கக்கூடிய தகுதி உண்டு. ஏன்னா கற்பனைன்றது பாருங்க, ஒரு பொருளை பார்த்தா அதே போல கற்பனை பண்ண முடியும். ஆனா முதல்ல அதை பார்க்கணும்.
ஆமா.
ஆனா அதை பார்க்கணுன்றது நம்ம மேலா போல பார்க்கும்போது அதோட உள்ள இருக்கிற வலியோ அது படுற துன்பமோ அதுக்கு என்ன காரணமோ நமக்கு தெரியாது. நீ விழிப்பா பார்த்தா அந்த சூழல் அந்த தன்மையை நீ கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டாவது, அதே போல எல்லாரும் இருக்கிறாங்களா நல்லா பார்க்க முடியும். ஆமா எல்லாரும் சூப்பர் இருக்கிறாங்கப்பா அப்படின்னு உங்களால பயப்பட முடியும். இது எல்லாருக்கும் வருமா இந்த மாதிரி சூழல் இருக்குதுன்னு ஒரு அந்த இடத்துல நீ நோட்டீஸ் பண்ணி பார்த்துட்டு அதே போல நிறைய இடத்துல பார்க்கும்போது அதே நீ புரிஞ்சுக்க முடியும். ஆமா எல்லாருக்கும் தன்மை இருக்குது, அப்ப இது நமக்கு வரும் தானே வரும், அப்ப கூட ஒரு பயம் வரும். இது ஏன்னா அவேர்னஸ், விழிப்புணர்வை நீ விழிப்பா பார்த்ததுனால உனக்குள்ள ஏற்படுற ஒரு அவேர்னஸ். இந்த அவேர்னஸ் வந்து நீ என்ன பண்ணுவ, ரொம்ப பக்குவமா இருக்கணும், நம்ம சரியா உணவு எடுக்கணும், நம்ம கரெக்டா நடந்துக்கணும், நம்ம ஏன் அந்த வாழ்க்கையை எப்படி சஸ்டைன் பண்ணணுமா அப்படின்ற கேள்வி எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும்.
இந்த கொஸ்டினுக்குள்ள நம்ம டிராவல் ஆகும்.
ஆமா, கட்டாயம் போக முடியும். நீங்க கட்டாயம் போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றம். இப்படி கூட பாருங்க, நீங்க ஒர்க் பண்றாங்க, எல்லாரும் வேலை செய்யறாங்க. இப்ப வேலை செய்யறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா வேலை செய்யறவங்க ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா.
இது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம். இப்போ நீங்க எல்லாரும் இந்த வேலை மேல கவனம் வச்சு நான் வேலை செஞ்சா நான் சாப்பிடணும் ஒரு கட்டாயம். ரெண்டாவது பாருங்க, காசு இருந்தாலும் வேலை செய்வோம், காசு இல்லாத வேலை செய்வோம்.
ஆமா.
சரிங்களா?
ஆமாங்க.
இந்த வேலை செஞ்சாலும் கட்டாயம் ஆயிப்போச்சு. ஆனா அது கட்டாயமே இல்லாத விஷயம். ஆனா வேலை செய்யணும். ஆனா வேலை செஞ்சா அவனுக்கு டைம் போகும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு வெல்டிங் வேலை செய்யறோம், நம்ம சைடில் ஃபீல்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவனுக்கு வேலையே இல்லைன்னா கூட சும்மா இருக்க மாட்டான். வேலை செய்யணும், வேலை செய்யணும்.
ஏதாவது ஒரு விஷயம்
என்ன காரணம்? பழக்க தோஷம், பழகிட்டான். அந்த பழக்கத்தினால அவன்கிட்ட விழிப்புணர்வு இல்லை. அவனா வேற வேலை செய்யணுங்க, இப்படிதான் பழக்கப்பட்டுன்னு விழிப்புணர்வு வந்து நான் ஏன் வேலை செய்யணும் கேள்வி வரும்.
கேள்வி வரும்.
ரெண்டாவது, வேலை இல்லாதப்ப ஃப்ரீயா இருக்குன்னு தான் தோணும். வேலை ஃப்ரீயாவும் இருக்க மாட்டான். நாளைக்கு வேலையை விட்டு இப்ப நீங்க பண்ணலாம், லாஸ்ட்ல அந்த ஒரு 60 வயசுல அவங்க ரிட்டர்ன் பண்ண கொடுவாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, நீ இப்ப வேலை செய்யும்போது சொல்லுவாங்க, நான் ஃப்ரீயா இருந்தா நல்லா இருக்கும், நான் ரிலாக்ஸ் நல்லா இருக்கும்.
ஏதாவது
ஆனா நீங்க வேலையை விட்டு நிறுத்திட்டு பாருங்க, அவன் சும்மா இருக்க மாட்டாங்க. அதே போல ஒரு பர்சனுக்கு நீங்க கொடுக்க சொல்றேன், ஒரு பர்சனை நீங்க வேலைக்கு ஒரு 20 10 வருஷம் வேலை வாங்கிட்டு அவருக்கு ஒரு அவர் ரிட்டையர்மெண்ட் எந்த அந்த காசை நீங்க கையில கொடுத்து அவர் நீங்க வீட்டுல மட்டும் விட்டுமா சும்மா இருக்க மாட்டாரு.
சும்மா இருக்க மாட்டாங்க.
திருப்பியும் போய் ஏதோ வேலை செய்வார், கம்மியான சம்பளத்துக்கு வேலை செய்வார்.
ஆமா.
ஆனா ஏதோ வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. நீ ஏன் வேலை செய்யணும்? வேலை செய்யணுன்ற எண்ணத்தை உனக்குள்ள சின்னதுல இருந்தே விதைச்சு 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 நீ வேலை செய்யணுன்ற போற முள்ள பக்கா பண்ணிட்ட. நீங்க செஞ்சு செஞ்சு பழக்கப்படுத்திட்ட. இதனாலே உன்னால அந்த வேலையை செய்யாம இருக்க முடியல.
செய்யாம இருக்க முடியல.
அது ஏதோ ஒரு வேலை நீ செஞ்சாகணும். இது என்ன காரணம்? உன்கிட்ட விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வு இருந்தா நான் ஏன் வேலை செய்யற கேள்வி இருக்கும்.
நான் ஏன் செய்யணும்னு கேட்டுருவோம்.
இப்ப அந்த கேள்வி இருக்கும்போது வாய்ப்பு கிடைக்கும் போது சூழல் கிடைக்கும், அதை நீ மாத்திக்க முடியும். அதுக்கான வாய்ப்பை நீ ஏற்படுத்தி நீ வேலை செய்யாம இருக்கலாம்.
கண்டிப்பா.
உன்னை பத்தி நீ சிந்திக்க முடியும். இது ஏன் நடக்குதுன்னு ஒரு கேள்வி கேட்க முடியும்.
கண்டிப்பா.
இல்லை நீங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டீங்க. இன்னும் நம்ம வந்து ஒரு கொத்தடிமை மாதிரி, ஆமா, ஒரு மிஷின் மாதிரி, ஒரு கொத்தடிமை மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கோம்.
ஒரு மிஷின் மாதிரி போயிட்டே இருக்கும்.
நம்மளாம் அப்படியே போயிட்டு இருக்கிறோம். இப்ப நானே இந்த வேலை சென்டருக்கு பார்த்தீங்கன்னா நான் கண்டினியூஸா கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இப்ப இந்த செயலுக்குள்ள வரும்போது தான் என்னால வேலைக்கு போக ஃப்ரீயா இருக்கணும்னு பாக்குறேன். என்னால இருக்க முடியல. வேலைக்கு போகணும்னு சொல்லுது, வேலைக்கு போனா நல்லா இருக்குன்னு சொல்லுது, ஏதோ ஒன்று சொல்லுது.
ம்.
அது திருப்பி திருப்பி வேலைக்கு போனா இப்ப இந்த வேலை எல்லாம் நல்லா இருக்குது, நம்ம வீட்டுல இருக்க ஒரு சில புரிதல் வந்து இப்ப கூட என்ன வேலைக்கு போய் அது திருப்பி திருப்பி சொல்லுதுன்னா பழகிட்டேன்.
பழகிட்டேன்.
அந்த அளவுக்கு பழகிட்ட விழிப்புணர்வு இல்லை நம்ம கிட்ட, விழிப்பே இல்லை. இதுதான் நம்ம எல்லாரும் இப்ப இந்த இதான் சொன்ன, நம்ம எல்லாரும் சேர்ந்து செஞ்ச ஒரு செயல், அந்த செயலை நம்மளும் இருக்கிறோம். பழக்கமா ஒரு செயலை செஞ்சுட்டே இருக்கிறோம். நம்ம கிட்ட விழிப்புணர்வு இருக்குதுன்னா நம்ம கிட்ட ஒரு நல்ல ஒரு உணர்வான தன்மை தான் இல்லை. எல்லாருக்கிட்ட எப்படி இருக்குமோ அதே தான் நம்ம கிட்ட வச்சிருக்கோம். அப்படின்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இங்க ஒரு ஒரு பீப்புளும் தனித்தனி நபர். இப்ப நீங்க தனித்தனியா நீங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவை நீங்க சாப்பிடுறீங்க, உங்களுக்கு தேவை எல்லாம் நீங்க முடியும். ஆனா எதனா ஒரு செயல் எடுத்து நம்ம எல்லாரும் மாதிரி செய்யணுன்ற எண்ணத்துல இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
உண்மைதானே? இப்ப நீங்க கூட பாருங்க, உணவு எல்லாரும் மாதிரி சாப்பிடுறீங்கன்னா கிடையாது, ஏதோ ஒண்ணு மாற்றி சாப்பிடுவீங்க கட்டாயம்.
ஆமாங்க. இல்ல. நிச்சயமா.
ஆடை அணிவது கூட நீ எல்லாரும் மாதிரி ஆடை மாட்டேன், உன்னால முடிஞ்ச ஏதோ ஒரு மாற்றம் பண்ணி ஆடை அணியெல்லாம் தோணும். உண்மைதானே?
ஆமா.
அப்ப அவ்வளவு அதுலதான் மாற்றம் பண்ண தோணுது. அப்ப இந்த எல்லாரும் மாதிரி நம்ம ஏன் அந்த வாழ்க்கையை சஸ்டைன் பண்றோம் அப்படின்ற என்ன பண்ண நம்ம யார்கிட்ட போகல, அந்த அந்த உணர்வுக்குள்ள போகல.
ஏன்னா அதுக்கான உணர்வுக்குள்ள போகல.
அதனால அந்த உள்ள உங்களால போய் புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா இந்த ஒரு கேள்வி நிறைய, இந்த கேள்வி நம்ம எல்லாரும் மனிதனா போறது எல்லாருமே நம்மகிட்ட விழிப்பு அதிகமா இருக்கணும். அந்த விழிப்புன்றது உணர்வு தான். நம்ம விழிப்புக்கு கண்ணை திறந்து பாக்குறதுக்கு எவ்வளவு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல கை வச்சு தொடுறதுக்கு உணர்வு நம்ம முக்கியத்துவத்தை அதிகமா கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நம்ம பார்க்கறதுலயும் உணர்வு இருக்குது.
ஒரு விழிப்பு மட்டும் கிடையாது. அந்த ஒரு பொருளை நம்ம உணர்வா பார்க்கும்போது அதுல இருந்து ஒரு உணர்வு நம்ம கிட்ட வர்றது கேட்சப் நம்மளால பண்ண முடியும். வெறும் பார்க்கறது இல்லாம. ஏன்னா நம்ம பார்க்கறதுன்றது ஒரு உணர்வு தான். புரியுது நான் சொல்றேன்? பார்க்குற உணர்வு. ஆனா அந்த பார்க்குற உணர்வுல விழிப்பா பார்க்கும்போது ஒரு பொருள் தெரியும். அதை நீ உணர்வோட கலந்து பார்க்கும்போது இன்னொரு பெரிய விஷயத்தை உங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும், எடுத்து கொடுக்கும். இப்போ ரன்னிங்ல கூட நான் போவேன், போகும்போது ஒன்று பார்ப்பேன், பார்க்கும் போதே பார்த்தது தான். ஆனா அது ஒரு உணர்வோட வரும் அந்த ஒரு பொருள். என்னால் அதை ரொம்ப டீப்பா பார்க்க முடியாது. ஏன்னா எப்படி போனீங்க எப்படியா சொன்னீங்க? ஏன்னா நான் உணர்வு கலந்து பார்த்துருக்கிறேன். அதுக்கு பார்த்தா விழிப்பு உணர்வுன்னு சொல்றோம். நம்ம விழிக்கிறது மட்டும் தான் பார்க்கிறோம்.
உணர்வோட பார்க்கும்போது அந்த விஷயத்தை உணர்வா.
ஆமா, நம்ம விழிப்புணர்வு உணர்வுது. விழிப்புன்றது பார்வை, உணர்வுன்றது இந்த உடலோட ஒரு மூலமான பொருள். அந்த உணர்வோட கலந்து அந்த விழிப்பு போய் படும் போது நம்மகிட்ட நிறைய எல்லாத்தையும் நம்ம அதிகமா புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நம்ம தான் நம்மகிட்ட ஆறு அறிவுன்னு சொல்றோம், அனைத்தும் மிக பொருள் மனிதன் தான் சொல்றோம். இவ்வளவு தன்மை இருக்குது, நம்ம ஏன் இவ்வளவு ஒரு விழிப்பையும் இந்த அளவு உணர்வு தன்மையும் இவ்வளவு அறிவும் கொண்டு நம்ம இவ்வளவு சிறுமியா போயிட்டு இருக்கோம்? காரணம் என்ன? நம்ம விழிப்பா பார்க்கல, அதை உணர்வோட பார்க்கல. இது ஏன்ற கேள்வி கேட்கிற எண்ணமே நம்மளுக்குள்ள வரல.
கண்டிப்பா.
இதுக்கெல்லாம் ஒரே காரணம் தான், நம்ம அந்த கருணைக்குள்ள போல. நம்ம அந்த அன்பு கருணைக்குள்ள போயிருந்தா நம்ம நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும். அதான் நம்ம எல்லாருக்குமே சுயநலமா சிந்திக்கிற அளவுக்கு சூழல் உருவாயிடுச்சு. அந்த சுயநலத்தின் வெளிப்பாடு தன்னை மட்டுமே. அதை சுயநலத்தை ஒரு விஷயம் என்னன்னா, உன்னை பத்தி உன்னை சர்க்கிளை பத்தி மட்டுமே சொல்லுவோம், மற்ற பத்தி சிந்திக்காது. நீங்க மத்ததை பத்தி சிந்திக்க போகும்போது மட்டும்தான் உன்னோட சிந்தனை நீ யாருன்ற புரிதல் உனக்குள்ள வரும். உண்மைதானே? நீங்களே ஒரு விஷயம் பாருங்களேன், உன் நண்பன் யார் என்று சொல், நான் உன்னை பத்தி சொல்றேன்னு.
உண்மைதாங்க. உன்னை யார் என்று சொல்லு.
இது ஏன் என்ன காரணம்? இது அதுக்கு ஒரே அர்த்தம் தான். நீ என்ன செய்யறேன்னு சொல்லு, உன் தகுதி தரத்தை நான் சொல்றேன். உண்மைதானே?
உண்மைதாங்க.
நீ என்ன செய்யறேன்னு சொல்லு, நீ எப்படி தரத்துள்ளாலும் நீ என்ன தகுதி உள்ளாலும் நான் சொல்றேன், அது என்னால முடியும். இதே கண்டென்ட் தான். இப்ப நீங்க அந்த விழிப்போட நீ ஒரு என்ன செயலை செய்யோ அந்த செயலை நீ சிறப்பா அதை செஞ்சுன்னு வந்தா, இப்ப ஒரு கருணையான செயலை சிறப்பா செஞ்சா உன் தகுதி தரமும் கூடும். கூடுமா கூடாதா?
கூடாதுங்க.
ஆனா நீ செய்யற நீ அந்த அந்த ஒருமை குணத்தோட செயலை செய்யறத மிஸ் பண்ற. நீ மிஸ் பண்ணும் போது என்ன ஆயிடுது? உன் தன்மை தரம் குறையுது. நீ மனித தன்மையில இருக்கிற, ஆனா உன்னோட அறிவு பத்தின கீழ் நிலைக்கு போகுது. நார்மலா நீ போனா போதுங்க, ஏதோ தான் சொல்றோம்னா நம்ம ஒரு கொத்தடிமை மாதிரி நம்ம வேலை செஞ்சுட்டு போனா போதுங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இன்னைக்கு நாள் போச்சு அப்படின்னு.
இது அந்த நமக்கு அந்த விழிப்பு இல்லை. நம்மகிட்ட அந்த விழிப்புணர்வோட ஒரு விஷயத்த நம்ம அணுகல. அது எந்த விஷயமா, நம்ம உணவு சாப்பாடுல இருக்கலாம், நம்ம ஆடை அணிகிறதுல இருக்கலாம், நம்ம போய் வேலை செய்யற இடமா இருக்கலாம், நம்ம குடும்பத்தை நம்ம ரூல் பண்ற விதமா இருக்கலாம். எல்லாத்துக்குள்ளயும் ஒரு அன்போட அதை அணுகணும்னு ஆசைப்படணும். எல்லாத்துக்குள்ளயும் ஒரு அன்பு சேர்க்கணும். இப்ப அன்புன்றது என்ன தெரியுங்களே? இப்ப அன்புன்றது பாருங்க, பேச சந்தோஷமா வச்சு கொஞ்சம் மகிழ்ச்சியா வச்சுக்கிறது.
ஆமா,
அன்புன்னு வேற ஒண்ணும் இல்லை, பேச இருக்குது.
பிளசண்டா இருக்கு.
ஒரு விஷயம் பாருங்களேன், நம்ம ஃபேஸ் இருக்குது இல்லையா, நம்ம ஃபேஸை வந்து என்னென்ன ரியாக்ஷன் வச்சு நம்ம எல்லாருக்கும் தெரியும், தெரியும் தானே?
கண்டிப்பா.
இது யாரெல்லாம் சொல்ல முடியாது.
ஆமா,
ஃபேஸோட ரியாக்ஷன் ஒன்று இருக்குது. ஆனா இது தெரியாத நான் கூட நான் பார்த்துருக்கேன். என்ன ஃபேஸ்ல ரியாக்ஷன் காட்டுன்னு சொல்லுவாங்க. அது இயல்பாக அவங்களுக்கு வரல. ஆனா நிறைய பேருக்கு அந்த ரியாக்ஷன் வரும். அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ன்றது உணர்வு தான்.
ஒருத்தவங்க பார்க்கும்போது நீ என்ன உணர்வுல இருக்குதோ அந்த ஃபேஸ்ல காட்டினா அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ஆமா ஆமா.
ஒண்ணா தெரியுமா, இது உணர்வு தான். ஆனா உங்ககிட்ட இந்த அன்புன்ற ஒரு உணர்வை நீ ஃபேஸ்ல வச்சுக்கலாம். நான் எப்பவுமே சிரிச்ச மாதிரி இருப்பேன், இது என் குணம் உண்மையிலேயே. இப்ப நீ இந்த சிரிப்புன்றது என்னன்னா ஃபேஸை மகிழ்ச்சியா வச்சது. அப்ப யாரு உன்னை பார்த்தாலும் அது இழுக்கும், அட்ராக்டிவ் பண்ணும், அவங்களுக்கு பிளஸ்ஸா தெரியும்.
அவங்களுக்கு அது பிளசண்டா இருக்கும்.
நல்லா இவர் என்ன தோணும், அந்த எண்ணம் தோணும் போது அவங்ககிட்ட எதை தெரியும் அவங்க சொல்லுவாங்க. நம்ம போய் ஈஸியாக அவங்களை அடிக்கலாம்.
கண்டிப்பா
இல்லைன்னா நம்ம போய் அணுகவே முடியாது, நம்ம கிட்ட வந்து கேட்கவே மாட்டாங்க. அது வந்து ஒரு மனிதனா இருக்கலாம், ஒரு ஜட பொருளா இருக்கலாம், ஒரு ஜீவராசியா இருக்கலாம். இந்த இயற்கையில எந்த பொருளா இருந்தாலும் இதுக்கு ஈர்க்கப்படும்ன்றது 100% ஃபேக்ட். இதுவும் ஒரு உணர்வு தன்மை தான், இதுவும் ஒரு விழிப்புணர்வு. இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம உருவாக்கிக்கணும். இப்ப நம்ம வெளியே போறோம் பாருங்க, நம்ம வீட்டை விட்டு வெளியே போறோம், டக்கு நம்ம அவங்க வீட்டுல இருந்து வெளியே வரோம் பார்த்தா வச்சுன்னா பார்த்துட்டு போனா ஏதோ நடக்கும், அவங்க சிந்தனைலாம் நம்மளுடைய நார்மலா இருக்கு.
கண்டிப்பா.
ஆனா நீ ஒரு அன்பா மட்டும் போய் பாரு, உன்னை பாக்குறவன் எங்க அவரை பார்த்துட்டு போங்க சொல்லிட்டு போவான்.
ஆமா,
இதென்ன அவன் எப்படி சந்தோஷமா மகிழ்ச்சியாக தெரியும். அந்த மகிழ்ச்சின்றது என்னன்னா உன் மூஞ்சில ஒரு அந்த ஒரு நான் சொன்ன அன்புன்ற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தணும். சிரிப்பு இல்லை, அது பேரு அன்புன்ற ஒரு விஷயத்தை.
அன்பு.
அன்புன்னா ஒரு நார்மலான ஒரு ஸ்டேஜ் உன் ஃபேஸ் எப்பவுமே நம்ம வச்சுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம அந்த அந்த விழிப்பு நம்ம இருந்துச்சுன்னா உன் ஸ்பேஸ் அப்படியே தான் இருக்கும். இது கூட யாருக்கும் கொடுக்க முடியாது, யாருக்கும் அது தெரியாது உண்மையிலே. அதனால அதை யாரும் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா. அது
இது என்கிட்ட இயல்பாக இருக்கும். நான் தான் சொல்றேன், நம்ம அந்த உணர்வோடு நம்ம இருக்கிறோம்னா நம்ம கிட்ட ஒரு நம்ம பாடியை பத்தி ஃபுல் அனலைசேஷன் நம்ம கிட்ட இருக்கும். விழிப்புணர்வு அதுதான்.
நம்ம என்னென்ன பண்றோம், என்ன அனலைஸ்,
ஆமா, உணர்வுன்றது தான் அதுதான். நம்ம எப்படி நடக்கிறோம், நம்ம எப்படி சாப்பிடுறோம், நம்ம எப்படி பிறர்கிட்ட பேசுறோம், ஆமா பிறகு எப்படி நம்ம பார்க்கிறோம், இதெல்லாமே நம்ம செய்யறோம். இது எல்லாருமே செய்யறாங்க. ஆனா இது எல்லாரும் அதை நோட் பண்ணாங்கன்னா யாரும் நோட் பண்ண மாட்டாங்க.
ஜஸ்ட் லைக் அப்படின்னு போட்டு
ஆமா, அது எப்படின்னா பேசுற வார்த்தையை மட்டும் நம்ம இப்படி பேச, நீ எப்படி பேசுன, நீ எப்படி அணுகுன, அணுகும் போது அங்க வந்த ரியாக்ஷன் என்ன, அதை நீ அனலைஸ் பண்ணணும்.
ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அனலைஸ் பண்றது.
ஆமா பண்ணணும். அதே போல சாப்பிடும் போது எப்படி சாப்பிட்ட, அதை நல்லா நோட் பண்ணி என்ன சாப்பிடுறது புரிதலோட சாப்பிட்டியா, இல்ல அதை கரெக்டா பெசஞ்சா சாப்பிட்டியா, இல்ல இதெல்லாம் இருக்குது அதுல.
கடகடன்னு ஒரு ஃபட்டாஃபட்டா போட்டுருவாங்க
ஆமா, இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு உணர்வோட நம்ம சாப்பிடணும். நீ எந்த தட்டுல சாப்பிட்ட, சரிங்களா, நீ எங்க உட்காந்து சாப்பிடுற, நிறைய விஷயத்த வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். இதெல்லாமே உனக்கு நன்மை தான். இப்ப இதெல்லாம் வந்து நீ இதுக்குன்னு தனியா ஒரு டைம் எடுத்து பண்ண போறது இல்ல. நீ இந்த செயலை செய்யும் போதே இதுக்கு மேல கவனத்தோட நீ செய்யணும். ஆசைப்பட ஆசைப்பட ஆட்டோமேட்டிக்கா எல்லா கவனமும் உனக்குள்ள வந்துடும். இயல்பாவே இந்த விழிப்புணர்வு அதிகமாயிடும், விழிப்புன்ற உணர்வு அதிகமாயிடும். இந்த உணர்வு அதிகமாகும் போது உன்னோட உடலோட மொத்த நீ என்ன செய்யற என்ன பண்றன்ற பத்தி உன்னோட அனலைசேஷன் எப்படின்னா ஒரு கம்ப்யூட்டர் எடுக்கும் பாத்தீங்களா, அப்படி போன நம்ம ஒரு ஸ்கேன் பண்ணோம், அந்த மாதிரி நம்ம நம்ம ஸ்கேன் பண்ணணும்.
ப்ரோக்ராம் போட்ட மாதிரி. ரைட்.
ஆமா, இது ஒரு ஒரு நாள் பொழுது நம்ம பண்ணணும். இன்னைக்கு நம்ம என்ன பண்ணணுன்ற ஒரு அனலைஸ் இன்னும் ஒன்னும் ஆகாது. நீ பண்ணும் போது பண்ணிக்கலாம், இல்ல சும்மா கூட உட்காந்து, ஆமா நீ தினைக்கும் சும்மா உட்காந்து நம்ம நீ என்ன பண்ணோம், என்ன செஞ்சோம், எங்கன்னா டிஸ்டர்ப் ஆயிட்டோமா, இல்ல யாரா நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா, இல்ல டிஸ்டர்ப் பண்ற சூழ்நிலை எதனா இருந்துச்சா நம்ம அதை பார்த்தோமா, அந்த மாதிரி வெளியே நம்ம இந்த மாதிரி இதுனா நம்மளை பக்குவப்படுத்தும்.
என்னை நானே ஆய்வு
நான் இந்த மாதிரிலாம் சின்ன இருந்து ரொம்ப அனலைஸ் பண்ண அதிகம். அந்த நாள்ல நான் எல்லா இடத்துலயும் நம்ம எப்படி ப்ரெசென்டா இருக்கிறோம், நம்ம எப்படி அன்பா இருக்கிறோம் அப்படின்ற எண்ணத்தை மட்டும் பார்ப்பேன். நீங்க எல்லாத்துலயும் பாருங்க, நீங்க இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எப்படி யார்ட்டையும் நீ பேசி ஆகணும், ஏதோ ஒரு ரியாக்ஷன் யார்ட்டையும் நீ வாங்கி ஆகணும்.
ஆமா,
அந்த ரியாக்ஷன் எல்லாம் நீ எப்படி வாங்கின, எப்படி அந்த ரியாக்ஷன் மட்டும் வந்துச்சு, அந்த ரியாக்ஷன் நீ பார்க்கணும். ஒரு வாட்டியும் ஒரு கோபமா வந்துருக்கலாம், இல்ல கொஞ்சம் மனஸ்தாபத்துல வந்துருக்கலாம், இல்ல ஒரு சண்டையாவோட வந்துருக்கலாம், இல்ல அன்பா வந்துருக்கலாம். ஒரு ஒரு நாள் இது நடக்கும் எல்லாருக்குமே, இது யாருக்கும் நடக்காம இருக்காது.
கண்டிப்பா. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சேனல்
ஜேனல்ல போகும் வரும் நடக்கும், அது வேலை செய்யறதுல இல்ல வீட்டுல, இது இயல்பா நடக்கும். ஆனா அது நடக்கும் போது நம்ம விழிப்போட இருந்தோம்னா இந்த நிகழ்வுக்கு நம்ம என்ன மாத்திக்கலாம், நம்ம இதை மாத்தினோம்னா அப்படின்ற எண்ணத்தை நம்ம ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்மளால உணர்வு கொண்டு அறிஞ்சிட முடியும். அறிஞ்சு நம்ம அதை மாத்தினோம். நீ மாத்தணும்னு ஆசைப்பட்டா போதும். நீ மாத்தணும்னு ஆசைப்பட்டா அந்த உணர்வு உன் உடம்பு விட்டு போயிட்டு அந்த சரியான விழிப்பான உணர்வு உங்ககிட்ட இருக்கும். அந்த உணர்வு இருக்கும்போது தேவையில்லாத சிந்தனையில நீயே அவாய்ட் பண்ணிடுவ. இந்த மாதிரியான ஒரு அனலைசேஷன் நீ பண்ணல அப்படின்னா நீ எதை பத்தி பெருசா எடுத்துக்க மாட்டே. எல்லாம் இருக்குதே இதெல்லாம் அப்படி இந்த ஒரு எதுவுமே சின்னது கிடையாது, எதுவும் பெருசு கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப நுண்ணியமா பார்த்து அதை சரியில்லைன்னா சரி பத்தி நீ ஆசைப்பட்டா போதும். சரி பத்தணும் இல்லை, சரி பத்தி நீ ஆசைப்படும். அந்த ஆசைன்றது உன்கிட்ட விழிப்புணர்வு இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். ஆனா உன்கிட்ட அந்த விழிப்புணர்வே இல்லைன்னா நீ எப்படி ஆசைப்படுவ, அது எப்படி நடக்கும்?
நடக்காது.
அப்புறம் அதனாலதான் நம்ம அந்த விழிப்புணர்வு நம்ம ரொம்ப முக்கியம்.
அந்த கான்செப்ட் வந்தா மட்டும்.
அந்த விழிப்புணர்வுன்றது நம்ம கிட்ட அந்த அன்பு வரும்போது அந்த விழிப்புணர்வு அதிகமாகும். அன்பு நான் தான் சொன்னேன், நம்ம அன்பா இருக்கணும்னு ஆசைப்பட்டு நம்ம ஃபேஸ் எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் அன்பா வச்சுக்கோங்க. ஒரு எண்ணத்தை மட்டும் வச்சுக்க, அந்த அன்புக்கான வடிவம் மூஞ்சில வந்துடும். இது நீ கண்டினியூ பண்ணா வந்துடும்.
கண்டிப்பா.
இது நீ எந்த ரியாக்ஷன் பார்த்தா, இது எதுவும் பண்ண நான் அன்பா இருக்கணும், என் ஃபேஸ் பார்த்தா நாலு பேர் பார்த்தா நல்லா அதை சொல்றாங்க. அந்த அந்த எண்ணத்தை உருவாக்கு. என்ன சொல்றேன், எண்ணமே உன்னை தன்மைக்கு மாத்திடும். அதுக்கு நீ ரொம்ப விழிப்புணர்வா இருக்கும்போது பெரிய மாற்றம் இந்த உடல்ல வரும், உன் அறிவுல வரும். இதுல வரும்போது நீ அழகா இருப்ப, நீ அனைத்துமேன்றது உன்னால புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். அந்த விழிப்புணர்வுன்றது நம்மள எவ்வளவுக்கு எவ்வளவு செல்ஃப் அனலைஸ் பண்ணணுமோ அதுதான் இந்த விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு நம்மளால ஈஸியா பண்ணிக்க முடியும். இதுக்கு வேற எந்த ஒரு விஷயமும் வேண்டாம். நம்ம செய்யற தினைக்கும் செய்யற செயலை நம்ம நோட்டீஸ் பண்ணா, நம்ம எல்லாத்தையும் உணர்வோட பார்த்தா, ரெண்டாவது என்கிட்ட அன்பு இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த விழிப்புணர்வு அதிகமாயிடும். அந்த விழிப்புணர்வு அதிகமாயிடும், உங்கள்கிட்ட ஒரு பெரிய மாற்றம் வரும். இங்க எல்லா செயலும் ஏன் நடக்குதுன்ற கேள்வியை நீ கேட்ப. கேள்வி கேட்டு அந்த கேள்விக்கு பதிலே உன்னால சொல்ல முடியும். இதெல்லாம் இப்படி நடக்குது, இது மாறணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால சொல்ல முடியும். நம்ம நித்தியமான பேருந்தத்துல போகணுன்ற எண்ணத்தை நம்ம எல்லாருனாலும் வைக்க முடியும். நம்ம கிட்ட அந்த ஒருமைன்ற ஒரு குணம், அதுதான் மூலம். அந்த ஒருமைன்ற குணத்தை நீ பிடிக்கணும்னா உன்கிட்ட விழிப்புணர்வு ரொம்ப அவசியம். நம்ம அன்பா இருக்கணுன்ற உன்கிட்ட ஆசை அவசியம். நான் எல்லாத்தையும் எப்படி பார்க்கறேன் எப்படி அழுகிறேன்ற அந்த விழிப்புணர்வு கொண்டு அறிஞ்சிட்டேன்னா, நான் அன்பா இருக்கணுன்ற எண்ணத்தை நீ வச்சுக்கிட்டேன்னா கட்டாயம் அந்த ஒருமை குணத்தை நீங்க எல்லாரும் ஒரு காலம் ருசிச்சா போதும், பெரிய மாற்றம் இங்க கட்டாயம் வரும்.
சூப்பர், அற்புதங்க. நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.